பாண்டிச்சேரியில் வீடு விற்பனைக்கு உள்ளது. தவளக்குப்பத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நல்ல அகலமான ரோடு, 30க்கு 40 அளவுள்ள வீடு, மேற்கு திசை பார்த்த வீடு, நல்ல பாதுகாப்பாக இருக்குது வீடு. வெளியிலே கேட்டு போட்டிருக்காங்க. வீடு நல்லா ஹைட்டாக இருக்குது. சைடில் சின்ன வராண்டா வாட்டம் இருக்குது. வீட்டுக்கு வாசல்லையும் கேட்டு, இரும்பு கேட்டு இருக்குது. 2 படி ஏறி போகிற மாதிரி தான் இருக்குது வீடு. இது ஹாலு. ஹால் நல்லா பெரிய ஹாலாக இருக்குது. வீட்டை சுற்றி 2 அடி கேப் இருக்கிறதுனால வீட்டில் நிறைய ஜன்னல் வச்சுருக்காங்க. ஹால்லேயே 2 ஜன்னல் இருக்குது. இது ஒரு ரூமு. இது ஒரு ரூமு. ரூமில் ஷெல்ஃபு, பர்னர் ஸ்லாப்பு எல்லாமே இருக்குது. ஜன்னல் வசதியோடய இருக்குது. பர்னர் ஸ்லாப் இருக்குது. ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஹாலு எதிர்க்க ஒரு ரூமு, சைடில் கிச்சன் இருக்குது. இப்போ கிச்சன் பார்க்குறோம். கிச்சன் ஏரியாவே நல்ல பெரிய கிச்சனாக இருக்குது. ஷெல்ஃபு, பர்னர் ஸ்லாப்பு எல்லாமே இருக்குது. சைடில் ஒரு பாத்ரூம் இருக்குது. வெளியில் கொஞ்சம் பிளேஸ் ஓப்பன் இருக்குது. இங்கே கொஞ்சம் இடம் இருக்குது. எல்லாத்துலேயுமே கேட்டு, இரும்பு கேட்டு, நல்ல பாதுகாப்பாக இருக்குது வீடு. சைடில் உள்ள எம்டி இடம் இது. கிச்சன் இது. இப்போ சைடில் உள்ள ரூமு பார்க்குறோம். 2 ரூமு, கிச்சன் இருக்குது. ஷெல்ஃபு, பர்னர் ஸ்லாப்லாம் இருக்குது. 2 ஜன்னல் இருக்குது. காற்று வெளிச்சத்துக்கு குறைவே இல்லை. விலை 55 லட்சம். விலை பேசலாம். பவர் சப்ளை இங்கே இருக்குது. 30க்கு 40 அளவுள்ள வீடு. நல்லா பெரிய ஹாலு, 2 ரூமு, பெரிய கிச்சன் இருக்குது. இப்போ வெளியில் மாடிக்கு போகிறோம். விலை 55 லட்சம். விலை பேசலாம். வீட்டுக்கு மாடியில் ஷீட் போட்டிருக்காங்க. நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம் இங்கே வந்து. வெயிலின் தாக்கமும் தெரியாது, மழையின் தாக்கமும் தெரியாது.
வீட்டிற்கு அருகில் நிறைய குடியிருப்புகள் இருக்குது. வீட்டுக்கு சைடில் 2 அடி சந்து இருக்குது. லோன் வசதி உண்டு. மண் அப்ரூவ்டும் இருக்குது, பில்டிங் அப்ரூவ்டும் இருக்குது. லோன் போட்டு வீடு வாங்கலாம். விலை 55 லட்சம். விலை பேசலாம். வீட்டை சுற்றி கேப் இருக்குது. வராண்டா இருக்குது. சிட்டிங் இடம் ஒன்று இருக்குது. சைட்லேயும் ஒரு கேட் இருக்குது. வண்டியெல்லாம் இங்கே பார்க் பண்ணிக்கலாம்.